மழை எப்படி பெய்யுது பார்த்தீங்களா? தலைவா வணக்கம். மழை பட்டையை கிளப்புது. ஆமாம், இப்போ தான் ஒரு ஏரியாக்குள்ளே போயிட்டு இருக்கோம். டெய்லி போகக்கூடிய ஏரியா தான் அது. நம்ம அண்ணன் சனியல்னா வீட்டு பக்கம். சரியா? ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஓகே நண்பர்களே, இந்த வாட்டி எப்பயா நம்ம வந்து ப்ரைஸ் அடிக்கணும். பன்னெண்டு கோடி நாளைக்கு. கடவுள் நம்மளுக்கு துணை இருப்பான். அந்த நம்பிக்கையில் தான் ஓடுதோம். இறைவன் ஏதாவது ஒரு வழி காமிப்பான், வழி காமிக்காமலாம் இருக்க மாட்டான். சரியா? ஓகே நண்பர்களே, கடவுள் நம்மளை கண்டிப்பாக இருப்பார். வர்ண பகவான் அடிக்க பார்த்தீங்களா அப்படி மழை பெய்யுது பார்த்தீங்களா? எல்லாம் டிக்கெட் எடுத்துட்டீங்களா? எடுப்பீங்க அப்படின்னு நம்பியிருக்கேன். பார்ப்போம். இறைவன் ஏதாவது ஒரு வழி காமிப்பான், வழி காமிக்கலாம் விட மாட்டான். ஆ சரி, ஓகே நண்பர்களே, சரி பார்ப்போம். நம்ம ஏரியாவுக்குள்ளே வந்தாச்சு, டிக்கெட் வைக்க போய்கிட்டு இருக்கோம். மழையை பார்த்தீங்களா? வேற லெவலில் போய்துதா, வேற லெவலில். நம்ம தலைவரோட வீடு, தலைவரோட உருகி உருகி போனதடி என் சரக்கு இருந்தா. என்ன மாப்பிளா டெண்டு கொட்டா டென். ஆ அக்கா வணக்கம். ஆ
ഒരെണ്ണം കൊടുത്തിട്ട് പോ പതിനഞ്ച്.
டே கையில ஃபுல்லாக வெள்ளமாக இருக்கு.
ഒരു ടിക്കറ്റ് എടുത്തോളാം, നല്ല
டே டே மேலத்தை உள்ளது எடு.
കേരളത്തിൽ ആ ഒരെണ്ണം എടുത്തു.
ஏ ஏ ஏ பதுக்க எடுடா, தாள விழுந்துடாமடா, வெள்ளத்தில் விழுந்துடாமடா. பாரு வெள்ளம் கேரி எங்கே போகுது பாரு. ஆ தலைவா, இதுதான் மழை வந்தாலே இப்படி தான். அங்கே பாருங்க, இப்போ பாருங்க எங்கேருந்து வருது பாருங்க வருது. ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ இல்லை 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 கொலை பண்ணி. ஆ இல்லை இல்லை பார்த்தீங்களா என்னத்தை குறைஞ்சிட்டு இருந்தாங்க. புருகி புருகி போ. ஆ முன்னால ஏ மாப்பிளா சா ஐயோ பாவம். இந்த பின்ன நம்மட ஏரியா இல்லை. என்ன மாப்பிளா, என்ன மச்சானாங்க? ஓ உள்ள அகத்த வெள்ளம் இல்லை. அப்பா அண்ணனுங்க.
പോയടാ.
சே எல்லாம்
ഇന്നലെ ഒന്നുമില്ലായിരുന്നു.
அப்பா நில்ல ஐநூறு ஐநூறு அடிச்சுங்கப்பா.
എത്ര?
பன்னிரெண்டாயிரம் ரூபா ப்ரைஸ் உண்டு. இல்லை
അറുപത്തിരണ്ട് എഴുപത്തഞ്ചിനല്ലോ.
அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு. இந்த பாருங்க மாப்பிள்ள வணக்கம்.
മാപ്പിള വണക്കം.
ஆ வணக்கம் அண்ணா. மாமா வணக்கம்.
വഴിയെല്ലാം വെള്ളമില്ലേ?
எனக்கே எனக்கா பிடிக்காதவங்கள போய் நம்ம போய் என்ன கேட்கறது?
ലൈവ് ഇട്, ലൈവ് ഇട്. നാളെ അല്ലേ ലാസ്റ്റ് ഡേറ്റ്?
குருகி ஆ நாளத்த நம்ம தளபதி.
അല്ലേ മാമ?
ஏங்க மழை சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. இங்கே தான் வந்தோம் டிக்கெட் விற்கிறதுக்கு. நம்ம அண்ணன் வீடு, மாமா வீடு. சரியா? ஓகே சூப்பர், வேற லெவலு. மழை சரியான மழை சார். அந்த வருஷம் நல்ல மழை பெய்யுன்னு வேற சொல்லிருக்காங்க. சரியா? ரமணன்ஜியை வேற தூக்கிட்டாங்க. இப்போ வேற யாரோ ஒரு ஆள் புதுசாக போட்டிருக்காங்க. ரமணன் சார் சூப்பராக சொல்லுவார் தெரியுமா? வானிலை ஆய்வு மையம். என்ன மாமா காரு? டாட்டா தங்கப்படம். நீ எப்போ புள்ள சொல்ல போற, தப்பென்ன செஞ்ச தள்ளி போற, நீ வருவாயம் இல்லாம ஒரு வார்த்தை சொல்ல இல்ல நாடியோடு நீ எப்பா நீ எப்பா நீ எப்போ புள்ள சொல்ல போற. உருகி உருகி போனதடி.
தலைவா வணக்கம். வெள்ளை பக்கத்தில் நடந்து போயிட்டுருக்கோம். மாமாவும் வராரு, நாங்களும் போகிறோம். என்ன செய்ய, வெள்ளம் இங்கே வந்தாலே வெள்ளம் சரியான வெள்ளம், மழை சரியான மழை. ஆமாம், தொழிலில் வேற பார்க்கணும். இங்கே பாருங்கள் எப்படி நடந்து போயிட்டுருக்குன்னு. வெள்ளக்காட்டுக்குள்ளே தான் நடந்து போயிட்டுருக்கு. வியாபாரம் பார்க்கணும். சே ஆண்டவா, வர்ண பகவான் வர்ண பகவான் வர்ண பகவான். ஓகே நண்பர்களா, பாப்பா சியூ. ஏ இங்கே வாடா, இவ்வளோ வருது புருகி சா. ஐயோ பாவம் அக்கா. ஆ சரி, இல்லை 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 ஆய் சா. ஐயோ பாவம் அக்கா அக்கா. வெள்ளங்கேரி வெள்ளங்கேரி வெள்ளங்கேரி. ஏ மச்சான், இவட புள்ளியோட போய் யாரும் இல்லை. கண்ணமாமா வீட்டில் யாரும் இல்லை. ஓ உசுரே போகுதே உஸ் இப்ப பாருண்ணே வெள்ளச்சியா
യൂട്യൂബ് ചാനൽ
காண்டா, நான் இன்னும் எட்டுருவோம் சரியா?
ആർക്കേ വീഡിയോ.
ஆ இன்னும் வரும். ஆமாடா, இன்னும் இடுண்டா. கருவாச்சிக்கு வாச்சி.
രാവിലെ ഇങ്ങോട്ട് വരുന്ന വഴി വരുന്ന വഴി ആരും. ഇവിടെ ഇവിടെ മെമ്പർ എടുത്താൽ അടിക്കുമെന്ന് ഉറപ്പുണ്ടോ? ആ
தலைவா பன்னெண்டு கோடி பன்னெண்டு கோடி பன்னெண்டு கோடி பன்னெண்டு கோடி பன்னெண்டு கோடி.
അതെ,
இங்கதான் வந்தோம் விற்கிறதுக்கு. ஆமா
ചങ്ങനാശ്ശേരി മാർക്കറ്റ് റോഡ്.
போயிட்டு இருக்கோம். நம்ம தலைவர் டிக்கெட் எடுத்தாவா போமா? மகிழ்ச்சி சமையல்ல. பன்னெண்டு கோடி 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 பன்னெண்டு கோடி. தலைவா இன்னைக்கு தான் லாஸ்ட் நாள். ஆண்டவன் நம்ம பக்கம், கடவுள் எப்பவுமே நம்ம பக்கம் தான். ஓகேவா? ஓடுதான். நான் பணத்தை சாக்கு முட்டையில் அள்ள போகிறான். பன்னெண்டு கோடியா? ஆண்டவா துணையரு. ஆமா அடிக்கணும். இன்னைக்கு கேரளாவில் பிரபலம் ஆகணும் நம்ம. ஆமாம், எப்படி? பன்னெண்டு கோடி பன்னெண்டு கோடி பன்னெண்டு கோடி பன்னெண்டு கோடி பன்னெண்டு கோடி பன்னெண்டு கோடி பன்னெண்டு கோடி. தலைவா ஓகே தலைவா, சி பார்ப்போம்.